என்ன கண்ணுங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா எல்லாரும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் Ranst Ranst throat, above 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 uh, south india நம்ம நம்ம நாமக்கல் மாவட்டம் இங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த லாரி பாடி கட்டற தோழியில இருந்து இன்னும் நிறைய தொழில்கள் சேர ஊரும் நம்ம நாமக்கல் அது மட்டும் இல்ல நாமக்கல் மாவட்டத்தோட இந்த முட்டை உலகமும் கூட ரொம்ப ஃபேமஸ் எக் சிட்டின்னு கூட கூப்பிடுவாங்க அது மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த சத்தான உணவு முட்டை கொடுக்குற ஊர் மட்டும் இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட இத நான் ஏன் சொல்றேன்னா ரெண்டே ரெண்டு வரிகள் சொன்னா உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆகும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா எப்படி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்ச இந்த வரிகளை எழுதினது யார் தெரியும்ல யாரு யார் எழுதினா விஜயகாந்த் சார் சொன்னாரு ஆனா நம்ம அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் இல்ல நமக்கும் சேர்த்து எழுதின இந்த வரிகளை யார் எழுதினது தெரியல நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளை தான் அவர்கள் தான் அடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு உரிமையா வழங்கினதும் இதே நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திருச்செங்கோடு பகுதியில் இருக்கிற ஒருத்தர் தான் நம்ம சென்னை மகாணத்தோட முதலமைச்சரா இருந்த சுப்பராயன் அவர்கள் அவர்தான் அந்த மாபெரும் மனிதர் மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமைய வழங்கினதில் இவருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு ஒன்று ஒன்று இருக்கு